1984 சீக்கிய இனப்படுகொலை, காங்கிரசின் சதியும் கொடூரமும். 1984 அக்டோபர் 31ஆம் தேதி இந்தியா ஒரு அதிர்ச்சியில் மூழ்கியது. பிரதமர் இந்திரா காந்தி ஆபரேஷன் ப்ளூ ஸ்டாருக்கு பிறகு அவரது சீக்கிய காவலர்களால் கொல்லப்பட்டார். ஆனால் அதற்கு பதிலாக ஒரு இனத்தையே அழிக்க திட்டமிட்டது காங்கிரஸ் கட்சி. 4 நாட்களில் 3000த்திற்கும் மேற்பட்ட சீக்கியர்கள் கொல்லப்பட்டனர். வாக்காளர் பட்டியல்கள் கொண்டு வீடுகள் அடையாளம் காணப்பட்டன. மண்ணெண்ணெய், கத்திகள், இரும்பு கம்பிகள் கொண்டு ஆயுதமடைந்த கும்பல்கள் சீக்கிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யாரையும் விட்டு வைக்காமல் தெருவில் இழுத்து போட்டுக் கொன்றனர். பேருந்துகள், ரயில்கள் நிறுத்தப்பட்டு சீக்கிய பயணிகள் இழுத்து எரிக்கப்பட்டனர். டெல்லி, கண்டோன்மெண்ட், சரஸ்வதி விகார் போன்ற பகுதிகள் தீயில் மூழ்கின. இதெல்லாம் தன்னிச்சையாக நடந்ததல்ல. காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் கலவரத்தை வழிநடத்தினர். முன்னாள் எம்பி சஜ்ஜன்குமார் இரு வழக்குகளில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு ஆயுள் தண்டனை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரிய மரம் விழும்போது பூமி அதிரும். இது கொலைகளை நியாயப்படுத்தும் வகையில் ராஜீவ்காந்தி பேசியது சீக்கியர்களை வேதனைக்குள்ளாக்கியது. சோனியா காந்தி 1998இல் மன்னிப்பு கேட்டாலும் சீக்கிய சமூகம் இதை மன்னிக்கவில்லை. நீதிமன்றங்கள் சில வழக்குகளில் தீர்ப்பு வழங்கினாலும் பல குற்றவாளிகள் இன்னும் சுதந்திரமாக வாழ்கிறார்கள். 587 வழக்குகளில் மட்டும் 28 பேருக்கு மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டது. 1984 சீக்கிய படுகொலையின் காயங்கள் ஒவ்வொரு சீக்கியரின் மனதிலும் புதிதாக இருக்கும். இந்த சதியை உருவாக்கிய காங்கிரஸை ஒருபோதும் மன்னிக்க முடியாது என ஒட்டுமொத்த சீக்கிய சமுதாயமும் குமுறி வருகிறது.